செய்யா தன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னும் தானே நன்னே நானா.
ஏ அப்படியே. நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் அப்பனுக்கு முன்பிறந்த யானை முகத்தோனே நான் அடிபணிந்த நானே இந்த அருமை மாறி கதை வழிக்க அருள் புரிவானியோ.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும் என் கந்திறந்து வாரும் இந்த கருணை மாறி கதை வழிக்க அருள் புரிவானேயோ.
ஏய் அப்படியே. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் மாரியவ பிறந்த இடம் மலையாளம் மாந்தேசம் அது மங்காத பிறகாசம் அது மணக்குதுவர் கொண்டையிலே கதம்ப மலரு வாசம்.
ஏய் அப்படியே. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் காளியவ பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம் அது மங்காத பிரகாசம் அது மணக்குதுவர் கொண்டையிலே கதம்ப மலரு வாசம்.
ஏய் போடே. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி அந்த அருமை தங்கை செல்லி அந்த அடியுங்கம்மா கும்மி நம்மா ஆத்தா வேற சொல்லி.
ஏய் போடே. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் நெய்யூத்தி மப்பனஞ்சு நெட்டு நெட்டு வைப்போம் நாங்க நினைச்ச வரோம் கேப்போம் அந்த நினைச்ச வரோம் தந்திடுவா தங்கம் முத்து மாறி.
ஏய் ஏய் தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் மைனூத்தி மப்பனஞ்சு தட்டி தட்டி வைப்போம் நாங்க தகுந்த வரோம் கேப்போம் அந்த தகுந்த வரோம் தந்திடுவா எங்க முத்து மாறி.
ஏய் அப்படியே. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் தன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் நானே நானே நன்னும் தானே நன்னே நானா.
ஏய் அப்படியே. தன்ன நன்னே நான நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.